Dhinam oru vasanam. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாயிருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாயிருப்போம். விளக்கம்: விசுவாச வாழ்க்கையின் முதிர்ச்சி நிலை என்பது தனிப்பட்ட முறையில் நித்திய வாழ்வை குறித்தும் நித்திய மகிமையை குறித்தும் நித்திய ஆசீர்வாதங்களை குறித்தும் ஒரு தெளிவான நிச்சயத்தையும் ஆழமான தரிசனத்தையும் பெற்றுக்கொள்வதாகும். ஏனென்றால் நித்தியத்தை குறித்த நம்பிக்கையில் எந்த அளவிற்கு நாம் ஆழமாகவும் நிச்சயமாகவும் செல்கின்றோமோ அந்த அளவிற்குத்தான் இந்த அனித்திய உலகின் பல மேன்மையான காரியங்களை கர்த்தருக்காக தியாகம் செய்கின்ற ஒரு மனநிலையில் நாம் பெருக முடியும். நாம் இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில நன்மைகளை பெற முடியாமல் போகும்போது ஏன் ஆவிக்குரிய நிலையில் அதிகமாக சோர்ந்து போகிறோம்? இந்த உலகத்தின் வசதிகளை, செழிப்புகளை, அந்தஸ்துகளை நம்முடைய மனம் ஏன் சாதாரணமான விஷயங்களாக பார்க்க முடியவில்லை? பணம், பொருள், அந்தஸ்து, மரியாதை ஆகிய விஷயங்களில் நாம் ஏன் உலகத்தார்களைப் போல அதிக மயக்கமாயிருக்கின்றோம்? நம்மை ஏன் இந்த உலகத்தில் தாழ்த்தி கொள்ள மனமற்று இருக்கின்றோம்? நமக்கு நித்திய வாழ்வை குறித்தும் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட நித்திய ஆசீர்வாதங்களை குறித்தும் மறு உலக வாழ்வை குறித்தும் தெளிவான தரிசனமும் உறுதியான நம்பிக்கையும் இல்லை. அவைகளை குறித்த சந்தேக நிலைகள் இன்னும் நம்மை விட்டு விலகவில்லை. வேதம் சொல்லுகிறதே என்பதற்காக அவைகளை நம்புகிறோமே அன்றி தனிப்பட்ட முறையில் அவைகளை நிச்சயப்படுத்திய அனுபவங்கள் இல்லை. எனவே இந்த உலகத்தில் கர்த்தருக்காக நாம் மேன்மையாக எண்ணுகின்ற சில காரியங்களை விட்டு விடுவதற்கு தேவையான மனப்பக்குவம் இல்லை. ஆம், நம்முடைய விசுவாசம் உண்மையானது என்பதை எந்த அளவிற்கு கிறிஸ்தவ வாழ்க்கைக்காக இந்த உலகத்தில் நாம் இழக்கவும் தியாகம் செய்யவும் தயாராய் இருக்கிறோம் என்பதை கொண்டு அறியலாம். ஆனால் தியாகம் செய்கிற மனப்பான்மை இந்த உலகத்திற்கு அப்பால் தேவன் நமக்காக வைத்துள்ள ஆசீர்வாத நிலைகளை குறித்த தரிசனமும் நிச்சயமும் இருப்பதை பொறுத்தே ஏற்படும். உலகத்திற்குள்ளேயே நம்முடைய பாக்கியங்களையும் பலன்களையும் தேடிக்கொண்டிராமல் உன்னதத்தை நோக்கி நம்முடைய கண்கள் செல்ல வேண்டும். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய சித்தத்தின்படியும் உம்முடைய வழிகாட்டுதலின்படியும் வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.